Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? 4 மணிக்கு எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடித்து வீடெல்லாம் கழுவியாச்சுங்க. கழுவுன அப்புறமாவும் உடனே கோலம் போட முடியாது. ஏன்னா அரிசி மாவு கோலம் அப்படின்றதுனால தண்ணியாக இருந்தால் போட முடியாது. அதனால் நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு காஞ்ச அப்புறமா நான் அரிசி வந்து அரைச்சி கோலம் போட்டுட்ருக்கேன். போடும்போது இப்படி தான் தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் காஞ்ச அப்புறமா நல்லா தெரியும். பசங்களுக்கு நான் சாப்பிட்றதுக்கு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் கொடுத்தேன். 2 பேரும் சாப்பிட்டுட்டாங்க. பாருங்கள், இப்போ நல்லா தெரியுதுங்களா? காஞ்ச அப்புறமா இந்த மாதிரி நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் அப்படியே தண்ணி மாதிரி இருக்கிறதுனால தெரியாது. அதுக்கப்புறம் காலையில் சாமி பூஜை பண்ணிவிட்டேன். சாமி துளசி மடத்துக்கிட்ட பூஜை பண்ணி வீட்டில் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு, நேற்று கோயிலேருந்து வந்த பாயசம் கொஞ்சமாக மீதி இருந்தது, அதை சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியத்துக்கு கஞ்சிக்கு கொஞ்சமாக பொரியல், வெறும் உருளைக்கிழங்குல கொஞ்சம் அப்பளம் பொரிச்சிருந்தேன். பால் ஒரு பக்கம் அடுப்பு மேலே வச்சுட்டு கொஞ்சம் பொரியல் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து ஸ்கூல்லையே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் வீட்டில் பசங்களுக்கு எதுவும் சமைக்கல. இன்றைக்குமே வியாழக்கிழமை விரதம் அப்படின்றதுனால பச்சரிசி சாதம் தான் சாப்பிட்ருந்தேன். கஞ்சி நிறைய இருந்ததுனால தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதனால தான் கஞ்சி குடிக்கிறேன். இப்போ கஞ்சிக்கு நேற்று ஊறுகாய் கொஞ்சம் இருக்குது, அதோடு சேர்த்து அப்பளம், அதுக்கப்புறம் வெறும் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்க போகிறேன். உருளைக்கிழங்கு பொரியலில் வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு வத்தல் சேர்த்துருந்தேங்க. உளுத்தம்பருப்பு வத்தல் எப்படி செய்யணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். மதியத்துக்கு வந்து கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கிட்டேன். பசங்க சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்தேன். ஹஸ்பண்ட் கிட்டே ஃபோன் பண்ணி பேசினேன். அவரும் சாப்பிட்டுட்டாரு. சரி சாப்பிட்லான்னு கஞ்சி சாதம் பொரியல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்சுட்டு அரிசி வாங்குறதுக்கு போயிருந்தேன். லைவ்லேயே சொல்லியிருந்தேன், பசங்க வந்து யாருமே வரலை, அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, என்ன பண்ணுறது, ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்கனால அவங்களாம் எங்களும் கூட வேண்டியிருக்கு, எல்லோரும் வந்து பிஸியாக இருக்கிறதுனால வரலை. ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க டைமில் அவங்களே போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து நான் அவங்கள கூப்பிட வேண்டியிருக்கு. விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு சாமிக்கு பூஜை பண்ணி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் துளசி செடிக்கிட்டேயும் பூஜை பண்ணிவிட்டேன். நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செய்யலான்னு, மதியத்துக்கு வந்து நேற்று சாதம் இருந்ததுனால கஞ்சி சரியாயிடுச்சு. நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம் சூடாக அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேன் பசங்களுக்கு. சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவ் வந்திருப்பேன். லைவ் வரதுக்கு முன்னாடியே சப்பாத்திலாம் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் லைவுக்கு வந்தேன். கோதுமை மாவு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்து கையில் பிசையும் போது ரொம்ப அதிகமாக மாவு ஒட்டாது. ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து அப்புறமா நான் பிசைஞ்சு இந்த மாதிரி மாவெல்லாம் தேய்ச்சி சீக்கிரம் சீக்கிரம் சப்பாத்தியெல்லாம் செஞ்சுட்டேன். ஏன்னா பசங்க சீக்கிரமாக தூங்கிடுவாங்க, அதனால் சீக்கிரமாக சப்பாத்தி செஞ்சுட்டேன். அப்பா வந்து ஒரு மாதுளம்பழம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை உரித்து 2 பேருக்கு கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. நானுமே கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பசங்க படிச்சுட்டு மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் நான் லைவ் பண்ணும்போது என் கூட கொஞ்சம் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா 2 பேரும் சப்பாத்தி பால் சாப்பிட்டு படுத்துட்டோம். இவ்வளோதாங்க ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.